கண் கண் <laughs> மூக்கு வாய் வாய் சொக்கு. அங்க அப்பா பார்த்து அடிச்சுடுங்க கண். Hi hi, good morning. Good morning சொல்லுங்க. மெஸ்ஸி என்ன செய்றீங்க? என்ன அதுக்கு இருக்கு? என்ன வச்சிருக்கிறீங்க சொல்லுங்க, என்ன வச்சிருக்கிறீங்க? பாப்பா அம்மாவுக்கு காட்டுங்க. மெஸ்ஸி என்னது அது? என்ன பேர்?
அச்சி.
அரிசியா? அரிசியா? அப்ப அது பருப்பா?
பாபு.
பருப்பு. அப்ப அம்மாக்கு இங்க பாருங்க, அம்மா பார்த்து சொல்லுங்க. எது கண்? கண் கண் காட்டுங்க அம்மாக்கு. கண் கண் <laughs> மூக்கு வாய் வாய் சொக்கு பல்லு நாக்கு நெத்தி முடி தலை காது. காது காட்டுங்க. கழுத்து கை விரல் விரல் அது விரல் கால். சு அச்சா பிள்ளை என்ன? அச்சா பிள்ளையா? அச்சா பிள்ளையா? அப்ப வாழைப்பழம் சொல்லுங்க.
பாபு.
வாழைப்பழம், மாம்பழம்.
மாமே.
மெஸ்ஸி அரிசி வச்சு என்ன செய்றீங்க? சமைக்கிறீங்களா? என்ன சமைக்கிறீங்க? சாப்பாடு தீத்துறீங்களா? அப்பம்மா அங்க அப்பம்மா அப்பப்பா அத்தை
அப்பா. அப்பா. அத்தி.
அம்மம்மா
அம்மம்மா.
தாத்தா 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 சொல்லுங்க. தாத்தா தாத்தா இங்க இல்ல, தாத்தா சொல்லுங்க.
தாத்தா.
மாமா சித்தி சித்தி எங்க சித்தி?
அம்மா. சித்தி.
அம்மா
அம்மா.
அப்பா
அப்பா.
அக்கா அண்ணா அண்ணாங்க அண்ணா சொல்லுங்க.
அக்கா.
அண்ணா எங்க உங்களோட அக்கா?
வச்சுக்கோற.
அங்க அக்கா அச்சு அச்சு அங்க
அச்சி. அச்சி.
ஸ்கூலுக்கா வீட்டையா? வாய் திறந்து ஓமன்னு சொல்லுங்க.
மு.
ஓம்.
கீச்சினா உங்களுக்கு? கீச்சின் பெரியப்பாவா? பெரியப்பாவா கீச்சின்? சொல்லுங்க கீச்சின். No no A B C D
Baby.
A B C D.
D.
Okay bye bye.
Ba.
Flying kiss கொடுக்குறீங்களா? கொடுங்க பாப்போம். கண்ணடிச்சு விடுங்க. அங்க அப்பா பார்த்து அடிச்சு விடுங்க கண். எங்க குழி விழுகிறது மெசிக்கு? மெசிக்கு எங்க குழி விழுகிறது?
Da.
எங்க குழி விழுகிறது மெசிக்கு? எங்க குழி விழுகிறது சிரிக்கும் போது? ஆ, இங்கே விழுகிறது. அரிசி சாப்பிடுறீங்களா? என்ன சாப்பிடுறீங்க?
அது கரண்டிக்கு ஒன்றும் போயில்லை, சும்மா கரண்டிக்கு ஒன்றும் பெரிய இல்லையாப்பா.
சி அங்க ஒன்று வந்திருக்கு.
அரிசி வருதா கரண்டிக்கு? ஆ, அரிசியா சாப்பிட்றீங்க?
சிரிச்சே விடுங்க.
அரிசி சாப்பிட்லாமா? சாப்பிடக்கூடாதுல்ல? என்ன அப்போ வைங்க அங்கால. ம், ஏன் அப்பாட்ட தாங்க அரிசியை.
மெஸ்ஸி மார்னிங் என்ன சாப்பிட்ட நீங்க?
Moi.
Morning என்ன சாப்பிட்ட நீங்க? புட்டா,
Boto.
பானிசா, பானா? பான் சொல்லுங்க. பான் சொல்லுங்க. பான் பானா?
Da.
ஏனப்பா அரிசி கொட்டினீங்க? ஆ,
அச்சோ
ஏன் கொட்டினீங்க?
Na. Na.
Messi அரிசி கொண்டு அச்சோ அச்சோ.
அரிசியெல்லாம் பொறுக்கி போடுங்க உள்ள, அந்த கப்பில் போடுங்க பொறுக்கி. ஆ, எடுத்து போடுங்க எல்லாத்தையும்.
மெசிக்கு பக்கத்துல என்ன இருக்கு? என்ன பக்கத்துல இருக்குது? அங்க பாருங்க முன்னுக்கு என்ன இருக்குண்டு. மெஸ்ஸி மெஸ்ஸி இங்க வாங்க. இதெல்லாம் அடுக்குங்க சொல்றேன். எடுத்துட்டு வாங்க எல்லாத்தையும். இது என்ன காரெல்லாம் பார்ட்ஸா கிடக்கு? பூட்ட போறீங்களா? அது என்ன அது? காரா? அது பூட்டுறீங்களா? பூட்டுங்க பாப்போம்.
வாய் திறந்து கதைங்க, வாய் திறந்து கதைங்க. வாய்க்கு என்ன என்ன வாய்க்கு? அரிசி. அரிசியா? ஏன் அரிசி சாப்பிட்றீங்க? எங்க போல்? அது என்ன? அது அது என்ன? கோகனட். கோகனட். பஸ் எங்க பிள்ளைண்ட பஸ்? பஸ் எடுங்க பாப்போம். எங்க பிள்ளைண்ட பஸ்ஸை காணையில. இதா பஸ்? பிள்ளைங்க பஸ் இதா? எங்க போப் போறீங்க பஸ்ல? எங்க போப் போறீங்க? பஸ்ல போப் போறீங்களா?